இந்த வீடியோவில் நம்ம ஸ்டைலில் முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக சாம்பார் வச்சுருக்கோம். முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் நம்ம அந்த முருங்கைக்கீரையை பொரிச்சிருப்போம், கூட்டு வச்சுருப்போம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முருங்கைக்கீரையை போட்டு சாம்பாரும் வைக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து உருகி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் அந்த ஐம்பது கிராம் பாசிப்பருப்பையும் துவரம்பருப்பையும் சேர்த்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவு கடு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம தாளிக்கிற கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம் பச்சை மிளகா, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம உருகி வச்சிருக்க முருங்கைக்கீரையையும் இதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி வதங்கி வந்த உடனே நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம்ல பருப்பு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இது ஒரு கொதி கொதிச்சு வந்த உடனே இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வந்த உடனே நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளி கரைசலையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வத்தி வரவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ரொம்பவும் சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. இதே மாதிரி நம்ம ஸ்டைலில் முருங்கைக்கீரை சாம்பார் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.